தங்க இல்லைங்க, கவரிங்க. இதுதாங்க குதிரவாலு.
இந்த தம்பி நூறு ரூபாய்.
ஏய், கரகம் வச்சு ஆடிக்கிட்டு இருக்கானே, அது நம்ம ஊமைய மாதிரி இல்லாம.
டேய், என் நண்பர் விடுங்கடா. டேய், என் நண்பர் விடுங்கடா.
யாரா நண்பன்?
நீங்க தான் என் நண்பன். My name is Mani from Kakka Thoppu. Your please good name.
மரியாதையா போயிடு.
போயிடுண்ணா, போயிடுண்ணா. அண்ணா நீங்க முதல்ல ஏறிங்கண்ணா, அப்புறம் விட்டுட்டு போய் போடுங்க. அப்புறம் வேலைக்கு பின்னாலே பின்னால் லொங்கு லொங்கு போயிட்டு வாங்கண்ணா. அண்ணா லெட்டர் போடுங்கண்ணா.
நல்ல வேளை வெள்ளையம்மா, கரகத்தை கீழோடாம புடிச்சிட்டேன்.
நான் கரகத்தை புடிச்சிட்டேன் ஐயா. கரகம் பிடிச்ச பயலுங்க என் புள்ளைய புடிச்சிட்டு போறானுங்களே, யாராவது காப்பாத்துங்களே.
என்னடா முறைக்கிற? எங்க முதலாளி கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டா எந்த மூலையில இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது நினைச்சியா? ஏய் ஊமையா, இத மாதிரி வேலை குத்திட்டு சாமியாண்ணா உன்னை சும்மா விட்டு நினைச்சிருக்கியா? சும்மா முழிக்காதடா. ராவும் பகலமா எங்களை அலைய விட்டதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? ஆனா அளவு குத்திருக்கேன்னு தான் பாக்குறோம்.
அட பாவிகளா, முருக பக்தரை ஏன்டா இப்படி மிருகம் மாதிரி தள்ளிட்டு வந்திருக்கிறீங்க? முருகா, இந்த மூதேவிகளை மன்னிச்சிருப்பா.
ஐயோ, இவன் முருக பக்தன் இல்லைங்க, நம்ம முதலாளி தேடி புடிச்சிட்டு வர சொன்னா ஊமைய.
அரோகரா, அந்த லண்டன் மருமக இவர்தானா?
இவரே தாங்க.
லண்டன் மருமகனா? டேய், நான் லோக்கல் வெள்ளையம்மாவோட மகன்டா. வேலை புடுங்கி விடுங்கடா. ஆனா என்ன பேச விடுங்கடா. டேய்,
அடேங்கப்பா, அங்குலம் அங்குலமா அப்பனை அப்படியே உரிச்சு வச்சிருக்குது.
ஐயோ, என் மாதிரியே உருவம் உள்ள ஒருத்தன். ஒருவேளை இவன் தான் நினைச்சு என்ன புடிச்சிட்டு வந்துட்டாங்களா? இருக்கலாம்.
முதலாளி, உங்க மருமகன் கிடைச்சிட்டாரு வேலோட. இவ்வளவு நாளா என்கிட்ட காட்டாம வச்சிருந்தீங்க, இப்ப என் அப்பா முருகனே காமிச்சிட்டாரு.
இருபத்தஞ்சு வருஷமா இவனை உலகமே தெரியக்கூடாதுன்னு ஊமையா வளர்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இவன் ஊருக்குள்ள போய் கரகம் எடுத்து ஆடி இருக்கான்னா,
கூடிய சீக்கிரம் உங்களை காவடி எடுக்க வச்சிருவான்.
யோ கணக்கு, அப்படி நான் அன்ன காவடி ஆயிடக்கூடாதுன்னு தான் இந்த ஜமீன் சொத்துக்காக இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கூட பிறந்த எங்க அக்காவையும் மச்சானையும் கொன்னேன். அப்பவே இவனையும் நான் கொன்னு இருப்பேன். ஆனா சொத்து பூரா இவன் மேல எழுதி வச்சுட்டானுங்க. குழந்தையா இருந்த இவனை குழந்தையாவே வளர்க்க ஆரம்பிச்சேன். ஆனா இப்ப இவன் தவள ஆரம்பிச்சிட்டான். பாத்தியா, நீ வெளியே போனதுனால சூடுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட. உம் டேய், பூமி ஏதோ திட்டுன்னு நினைக்கிறான். அவன் நாக்குல இருக்க வேலை புடுங்கடா, என்ன சொல்றான்னு பாப்போம். டேய், இப்ப புடுங்க போறியா இல்லையா?
என்னால முடியாதுங்க முதலாளி.
டேய் புடுங்கடா.
இது தெய்வ சமாச்சாரமா வேற இருக்கு. எனக்கா என் பொண்டாட்டி வேற விரதம் இருந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல இந்த வேலை புடுங்க போய் எனக்கு ஏதாவது தெய்வ குற்றம் ஏற்பட்டு போச்சுன்னா நான் என்னங்க பண்றது?
பயங்கரமான ஆளுகளா இருப்பானுங்க போல இருக்க. நாம ஏதாவது வாயை திறந்து பேசணும்னா நமக்கு இதே நிலைமைதான். டேய் துரை, அந்த ஒரிஜினல் ஊமையை கிடைக்கிற வரைக்கும் நீயும் ஊமை மாதிரியே நடிச்சிருடா, பாத்துக்க.
என்னடா எல்லாம் பாக்குறீங்க? இங்க நடக்கிற எந்த விஷயமாவது வெளியே போச்சு உங்க எல்லாருக்கும் இதே நிலைமை தான். இவனை கொண்டு போய் எரிச்சு விட்டுருங்கடா.
பார்த்து தூக்கிட்டு போங்கடா, பணம் கணம் கணக்கும்.
டேய், இந்த ஊமையனை காட்டு பங்களால வைக்கிறது தப்பு. இங்கே ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வைங்கடா. யோ கணக்கு, இனிமே இவன் விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இவன் அஞ்சறிவு உள்ள மிருகமா இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான். ஆறு அறிவு உள்ள மனுஷனா மாறிட்டான்
ஏழு ஜென்மத்துக்கு நம்மளை விட மாட்டான், புரட்டி எடுத்துருவான்.
இன்னும் ஏழு நாளைக்குள்ள இந்த ஜமீன் சொத்தை பூரா எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு அனுப்பிச்சிருவோம். என்னையா
வீதியில பிளிரிட்ட.
என் புள்ள பசி தாங்க மாட்டானு எங்க இருக்கானோ? நீ மட்டும் நேரா நேரத்துக்கு கொட்டிக்கிறிய, போய் தேடுறது தானே.
நான் என்ன செய்யறது? எல்லாம் சாரை கையும் சரியாச்சு, அவனை காணோம்.
கிழிச்ச.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா, துரை வந்துட்டான், இங்கதான் இருக்கான். வாங்க வாங்க, ஓடியாங்க.
என் புள்ளைய.
அதான் நவருங்க நவருங்க நகருங்க நகருங்க. எங்க என் பிள்ளை? அதான் இருக்கிற கையில பீப்பு. அது பீப்பு இல்லடா, பூப்பு.
ஐயோ டேய், அது பாம்புடா.
துரை, அது சைக்கிள் செயின் இல்ல, சிவபெருமான் கழுத்துல போடுற செயின். இறக்கி விட்டுருப்பா. யாரும் கொத்தாதீங்கப்பா, அது கத்திரும். இது உளறிட்டேன்.
ஐயோ அப்பா அப்பா விட்டுருப்பா.
இப்ப எப்படி சூட்டோட நிக்கிறான்?
ஐயோ தரே தரே, அதை போட்டுடா அதை போட்டுடா, கொத்திருண்டா. ஐயோ ஐயோ.
ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையா? இந்த கட்டு கட்டுற கறிகிரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு ஹனிமூன் போற வயசு. நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற, நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏணி வச்சு ஏறித்தான் ஊட்டணும்.
என்ன ஏப்ப விட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, பூரி தின்னு சலிச்சதில்ல, பல்லு வலிச்சதில்ல. புரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
ஏய் எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய் கூப்பிடியா பாபாவை? கூப்பிடியா கூப்பிடியா?
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா, அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு பண்ணிச்சு. இப்ப யாருங்க பத்து பேர் வராங்க, இங்க என்ன நடக்க போகுது பார்.
உன் ஆளுங்க
உங்க சொந்தக்காரங்களா?
எங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க மூணு பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கீங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணை அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணா, அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம்.
இழுத்துட்டு வாங்கடா.
நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊமை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.